வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஆழிப்பேரலை அனர்த்தத்தின் இருபதாம் ஆண்டு நினைவேந்தல் இன்று இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு மக்களிடம் கோரிக்கை. சட்டத்துறையில் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளின் உண்மைத்தன்மையினை விசாரணை செய்து தற்போதைய அரசு வெளிக்கொண்டு வர வேண்டும், இரா சாணக்கியன் கோரிக்கை. பொது மன்னிப்பின் கீழ் எட்டு கைதிகள் விடுதலை. கிளிநொச்சி நகரில் கோர விபத்து, இரண்டு வயது குழந்தை பலி, நால்வர் தீவிர சிகிச்சையில். போக்குவரத்து சட்டத்தை மீறிய எட்டாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஏழு பேருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. யாழ்ப்பாணத்திலிருந்து வந்து கலகாவில் கொள்ளையடித்த திருட்டு கும்பல் கைது. கச்சதீவை மீள ஒப்படைக்குமாறு இந்தியா கோரவில்லை, அரசு அறிவிப்பு. உள்ளூராட்சி தேர்தலுக்குரிய ஏற்பாடுகள் ஆரம்பம். மஹிந்தவின் பாதுகாப்பை நீக்கியதை எதிர்த்து நீதிமன்றம் செல்ல முஸ்தீபு. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். இலங்கை வரலாற்றில் மாறாத வடுவாக பேரழிவை ஏற்படுத்திய சுனாமி அனர்த்தத்தை எதிர்கொண்டு இன்று இருபது வருடங்கள் பூர்த்தியாகின்ற நிலையில் நாடளாவிய ரீதியில் விசேட நினைவேந்தல் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சுனாமி அனர்த்தத்தால் உயிரிழந்த இளைஞர்களை நினைவுகூரும் வகையில் இன்று காலை ஒன்பது மணி இருபத்தி ஐந்து நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை நாடு முழுவதும் இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு மக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுனாமி அனர்த்தத்தை நினைவுகூரும் வகையில் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தேசிய பாதுகாப்பு தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான நிகழ்வுகள் மாவட்ட ரீதியாக முன்னெடுக்கப்படுகின்றது. சுனாமி அனர்த்தத்தில் சேதமடைந்த ஐம்பதாம் இலக்க என்ஜினுடனான ரயில் ஒன்று வழமை போல் பிரளியவை சென்றடையவுள்ளதோடு ஆழி பேரலை அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் குழு ஒன்றும் அந்த ரயிலில் பயணிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சுமாத்ரா தீவுக்கு அருகில் ஒன்பது புள்ளி ஒன்று மெக்னியூட் அளவிலான நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சுனாமி பேரலை காரணமாக இலங்கையின் பதினான்கு கடலோர மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டதுடன் சுமார் முப்பத்து ஐந்தாயிரம் பேர் பலியானமை குறிப்பிடத்தக்கது. கோடபாய அரசாங்கத்தின் காலப்பகுதியில் சட்டத்துறை தொடர்பில் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளின் உண்மைத்தன்மையினை விசாரணை செய்து தற்போதைய அரசாங்கம் வெளிக்கொண்டு வர வேண்டுமென்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் பத்தொன்பதாவது ஆண்டு நினைவு தினம் மட்டக்களப்பில் அனுஷ்டிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த அரசாங்கமானது ஆட்சிக்கு வந்தது கடந்த காலத்திலே நடந்த பல விடயங்களுக்கு எதிராக தாங்கள் செயல்படுவோம், குறிப்பாக ஈஸ்டர் குண்டுவெடிப்பு போன்ற விடயங்கள், அத்தோடு எம்ப்ளமேட்டிக் கேசஸ் என்று சொல்லி ஒரு சில கேசஸ், அதிலே மிக முக்கியமாக நான் நினைக்கிறேன் கிழக்கு முன்னாள் பல்கலைக்கழக உபவேந்தர் ரவீந்திரநாத்துடைய கொலை, ட்ரிங்கோ ஃபைவ், ட்ரிங்கோ இலவன், லசந்த விக்ரமதுங்க, எக்னலிகொட, இப்படி ஒரு சில கேசஸ், ஒரு சில விடயங்களை தாங்கள் ஆராய்வதாக சொல்லியிருந்தார்கள். ஆனால் அதிலே ஜோசப் பர்ராசிங்கனுடைய கொலை உள்வாங்கப்படவில்லை. உண்மையிலே அரசாங்கமானது சொன்ன வாக்குறுதிகள், இன்று நாங்கள் இந்த ஒரு பேரணியாக வந்த பொழுதும் கூட மக்கள் எழுப்பிய கோஷம் என்பிபி அரசே கொடுத்த வாக்குறுதியை வாக்குறுதியை நிறைவேறு நிறைவேற்று, அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் மக்களுடைய கோஷமாக இருந்தது. அந்த வகையிலே இந்த இலங்கை சட்டத்துறைக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட பல விமர்சனங்கள், பல குற்றச்சாட்டுகளை உண்மைத்தன்மையை தற்பொழுது இருக்கும் அரசு வெளிக்கொண்டு வர வேணும். அப்படி என்று சொன்னால் அசாத் மௌலானா சொன்ன விடயங்களை வைத்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேணும். ஈஸ்டர் குண்டுவெடிப்பு மட்டுமில்லை, ஜோசப் பர்ராசிங்கத்துடைய கொலை வழக்கிலே இருந்து புள்ளையான் விடுதலையாகினதை பற்றி ஜட்ஜை மாத்தினார்கள் என்றெல்லாம் பல விடயங்கள் அவருடைய அந்த வாக்குமூலத்தில் இருக்கு. இந்த விடயங்களை வைத்தொரு விசாரணை ஆரம்பித்து சிஐடி குற்றப்புலனாய்வு பிரிவு மீண்டும் இந்த ஜோசப் பர்ராசிங்கத்துடைய கொலை சம்பந்தமாக விசாரணைகளை ஆரம்பித்து அதிலே சம்பந்தப்பட்டவர்கள் இன்னும் இருக்கிறார்கள், பலர் இருக்கிறார்கள், அவர் அவர்கள் கலீல் போன்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்களையும் மீண்டும் விசாரணை செய்து ஜோசப் பர்ராசிங்கம் ஐயாவுடைய படுகொலைக்கு மட்டும் இல்லாமல் இலங்கையிலே வடக்கு கிழக்கிலே நடந்த அனைத்து படுகொலைகளுக்கும் நீதி, மக்களுக்கு அந்த நீதியை வழங்குவதற்கு இந்த அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்று நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவோம். அதை நாங்கள் தொடர்ச்சியாக இந்த நீதி கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் பல எங்களுடைய போராட்டங்களை பல வடிவங்களினூடாக நாங்கள் அரசாங்கத்துக்கு நாங்கள் அழுத்தங்களை வழங்குவோம்.
கிளிநொச்சி நகரில் நேற்று இரவு இடம்பெற்ற கோர விபத்தில் இரண்டு வயது குழந்தை பலியானதுடன் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். குறித்த சம்பவம் நேற்று தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. நேற்று இரவு ஏழு மணியளவில் மோட்டார் சைக்கிளுடன் டிப்பர் வாகனம் மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. ஏ ஒன்பது வீதியால் பயணித்த டிப்பர் வாகனம் குறித்த மோட்டார் சைக்கிளை மோதி விபத்தினை ஏற்படுத்தியதுடன் விபத்து இடம்பெற்ற பகுதியிலிருந்து சுமார் நூறு மீட்டர் பாதையை விட்டு மோட்டார் சைக்கிள் விலகி பயணித்துள்ளது. விபத்தில் சிக்கிய மோட்டார் சைக்கிளையும் டிப்பர் வாகனம் குறிப்பிட்டளவு தூரம் இழுத்து சென்றதுடன் தொழிற்பயிற்சி நிறுவனத்தின் விளம்பர பலகை மற்றும் தொலைத்தொடர்பு கம்பம் உள்ளிட்டவற்றையும் சேதப்படுத்தியுள்ளது. குறித்த டிப்பர் வாகனத்தை செலுத்திய சாரதி மதுபோதையில் இருந்ததாக சம்பவ இடத்தில் நின்ற மக்கள் குறிப்பிடுகின்றனர். இந்நிலையில் சாரதியை போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இரண்டு வயது குழந்தை பலியானதுடன் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாய், தந்தை மற்றும் ஆறு வயதுடைய குழந்தையும் படுகாயமடைந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். விபத்தில் படுகாயமடைந்த குழந்தை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் கூறுகின்றன. நத்தார் பண்டிகையை முன்னிட்டு வவுனியா விளக்கமறியல் சிறைச்சாலையில் இருந்து எட்டு கைதிகள் விடுதலை செய்யப்பட்டனர். நேற்று நத்தார் பண்டிகையை முன்னிட்டு ஜனாதிபதிக்கு அளிக்கப்பட்ட அதிகாரத்தின் கீழ் சிறு குற்றங்களுக்காக தண்டனை பெற்றிருந்த முன்னூற்று எண்பத்து ஒன்பது பேர் நாடளாவிய ரீதியிலுள்ள சிறைகளிலிருந்து விடுதலை செய்யப்படவுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் அறிவித்திருந்தது. அந்த வகையில் வவுனியா விளக்கமறியல் சிறைச்சாலையில் சிறு குற்றங்களுக்காக தடுத்து வைக்கப்பட்டிருந்த எட்டு பேர் நேற்று விடுவிக்கப்பட்டனர். வவுனியா விளக்கமறியல் சிறைச்சாலையின் பொறுப்பதிகாரி புத்திக்க பெரேரா தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் இருந்து வந்து நாட்டின் பல பகுதிகளில் வீடுகள் மற்றும் நகையகங்களை உடைத்து கோடிக்கணக்கான பணம், தங்க ஆபரணம், கையடக்க தொலைபேசிகள் உட்பட மேலும் பல பொருட்களை களவாடி வந்த இளைஞர்கள் குழுவை கம்பகா கலக போலீசார் கைது செய்துள்ளனர். யாழ்ப்பாணம், வவுனியா, கண்டி, கலகா மற்றும் நுவரெலியா, கந்தப்புல ஆகிய பகுதிகளில் இக்குழுவினர் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளமை இதுவரை கண்டறியப்பட்டுள்ளது. நகையகங்கள், கோவில்கள் மற்றும் தொலைபேசி நிலையங்களை கொள்ளை கும்பலின் பிரதான இலக்காக இருந்துள்ளது. கலகா பகுதியில் பல கொள்ளை சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. யாழ் நீதிமன்ற எல்லைக்குட்பட்ட பகுதியில் மாத்திரம் இந்த குழுவினருக்கு ஒன்பது பிடியாணை உத்தரவுகள் உள்ளதாக கலக போலீசார் தெரிவித்தனர். நான்கு வருடங்களாக நாட்டின் பல பகுதிகளில் வாடகைக்கு வீடுகளை எடுத்து வாழ்ந்து கொள்ளையடித்து வந்துள்ளமை தெரியவந்துள்ளது. பத்தொன்பது, இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தாறு வயதுடைய இளைஞர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மதுபோதையில் வாகனம் செலுத்திய இருநூற்று ஐம்பத்தொரு நபர்கள் உட்பட போக்குவரத்து சட்டத்தை மீறிய குற்றச்சாட்டில் மொத்தம் எண்ணாயிரத்து எழுநூற்று நாற்பத்தேழு வாகன சாரதிகளுக்கு எதிராக அதிகாலை ஆறு மணி வரையான இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் அறிவுறுத்தலுக்கிணங்க வீதி விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் நாடளாவிய ரீதியில் விசேட போக்குவரத்து நடவடிக்கை பண்டிகை காலத்தில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. நாட்டின் போக்குவரத்து சட்டத்தை நடைமுறைப்படுத்தவும் வீதி விபத்துக்களை தவிர்க்கவும் சாரதிகளை வீதி ஒழுங்கை பின்பற்றச் செய்யவும் இந்த விசேட போக்குவரத்து ஒழுங்குபடுத்துகின்ற நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார். இருபத்தி நான்கு மணத்தியாலங்களில் நாட்டில் எந்தவிதமான உயிரிழப்புகளும் வீதி விபத்தில் இடம்பெறவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். பாதுகாப்பாக வாகனத்தை செலுத்துதல், மது அருந்துவதை தவிர்த்தல் மற்றும் போக்குவரத்து சட்டங்களை கடைபிடித்து உயிர்களை பாதுகாக்குமாறு போலீசார் சாரதிகளை கேட்டுக் கொண்டுள்ளனர். இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலைகள் மூன்று மடங்காக அதிகரிக்கும் என்று வாகன இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டை விட மூன்று மடங்கு அதிகமாக புதிய வாகனங்கள் விற்பனை செய்யப்படும் என்று வாகன இறக்குமதியாளர்கள் தெரிவிக்கின்றனர். போக்குவரத்து, சுற்றுலா போன்ற துறைகளில் பயன்படுத்தப்படுகின்ற வாகனங்களின் இறக்குமதிக்கு கடந்த பதினான்காம் தேதி முதல் அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி அளிக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த நாடாளுமன்ற அமர்வில் கூறியிருந்தார். இது தொடர்பான அமைச்சரவை பத்திரம் ஜனவரி மாத நடுப்பகுதியில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. அனுமதி கிடைத்தவுடன் தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பான நடவடிக்கைகள் தொடங்கப்படும் என்று இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
கச்சத்தீவை மீள ஒப்படைக்குமாறு இந்திய அரசாங்கத்திடமிருந்து கோரிக்கை எதுவும் விடுவிக்கப்படவில்லை என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தீர்வாக கச்சத்தீவை இந்தியா மீளப்பெற வேண்டும் என்று தமிழகத்தை ஆளும் திமுகவின் மத்திய குழுவில் நிறைவேற்றப்பட்டுள்ள தீர்மானம் தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அவர், கச்சத்தீவு சம்பந்தமாக இந்திய அரசாங்கம் எம்மிடம் கோரிக்கை எதுவும் விடுக்கவில்லை. எனவே இந்தியாவில் உள்ள கட்சிகள் கோரும் விடயங்கள் முக்கியத்துவம் பெறாது. இந்திய அரசாங்கம் கோரிக்கை விடுத்தால் அது பற்றி பேச்சு நடத்தலாம் என்றும் அவர் தெரிவித்தார். இலங்கையின் தேசிய பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்துறை உட்பட பல விடயங்களுக்கு அச்சுறுத்தலாக அமையக்கூடிய இலங்கை இந்திய பாலம் அமைக்கும் யோசனை ஏற்புடையது அல்ல என்று விபத்துரைக்கல உரிமையவின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதயகம்மன்பில தெரிவித்தார். இலங்கை மற்றும் இந்தியாவுக்கிடையில் பாலம் அமைக்கும் யோசனையை தாம் கடுமையாக எதிர்ப்பதாகவும் அவர் தெரிவித்தார். எமது நாட்டில் போலியோ ஒழிக்கப்பட்டுள்ளது, மலேரியா இல்லை, ஆனால் தமிழ்நாட்டில் அவ்வாறானதொரு சூழ்நிலை இல்லை, சமூக பிரச்சினையும் உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். எனவே புதிய பிரச்சினைகள் உருவாக இடமளிக்க கூடாது என்றும் குறிப்பிட்டார். தேசிய பாதுகாப்பு, சுகாதாரம், சமூகம் உட்பட பல விடயங்களுக்கு இந்த பாலம் அமைக்கும் யோசனை ஏற்புடையது அல்ல என்றும் அவர் தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக புதிதாக வேட்பு மனுக்களை கோருவதற்கான சட்டமூலத்தை தயாரிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. திங்களன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற பிரதியமைச்சர் ருவன் சினரத் தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான புதிய வேட்பு மனுக்களை கோருவதற்கு அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட தீர்மானத்திற்கு அமைய குறித்த சட்டமூலம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதற்கு சட்டமா அதிபரின் அங்கீகாரமும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சட்டமூலம் அடுத்த மாதம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு ஏற்கனவே கோரப்பட்ட வேட்புமனுவை மீளப் பெறுவதற்கான தீர்மானத்திற்கு கடந்த மூன்றாம் தேதி அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியது. ஆனால் தேர்தல் முறைமையில் எந்தவித மாற்றங்களும் ஏற்படுத்தப்பட மாட்டாது என்று அரசாங்கம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு நீக்கப்பட்டமை தொடர்பில் நீதிமன்றத்திற்கு செல்வதற்கு தேவையான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தேசிய செயற்குழு உறுப்பினர் சட்டத்தரணி ரவீந்திர ஜெயசிங்க தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக போலீஸ் உத்தியோகத்தர்களை நீக்கினால் அது அவசியம் என்று திருப்தியடைய முடியும் என்றும் பொருளாதார காரணங்களுக்காக முப்படையினரையும் நீக்குவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் திருமதி நிலாந்தி ஹோடகட்சி சட்டத்தரணி என்ற வகையில் கூறியுள்ள கருத்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல என்றும் அவர் தெரிவித்தார். உகாண்டா அறிக்கை போன்று இதுவும் மக்களை தவறாக வழிநடத்தும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
தற்போது பயன்படுத்தப்படுகின்ற ரயில் டிக்கெட்டுகளுக்கு பதிலாக முன்பணம் செலுத்திய ரயில் அணுகல் அட்டையை அறிமுகப்படுத்த ரயில்வே திணைக்கள நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி வரும் ஏப்ரலுக்கு முன்னதாக இந்த புதிய அட்டையை அறிமுகப்படுத்த உள்ளதாக ரயில்வே செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். அந்த அட்டைகளை பயன்படுத்துகின்றவர்கள் ஒவ்வொரு நிலையத்திலிருந்தும் அணுகுவதற்கு தேவையான தொழில்நுட்ப கருவிகள் நிறுவப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அந்தந்த ரயில்களின் ப்ரீபெய்ட் டிக்கெட்டை சரிபார்க்க அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்கப்படும் என்றும் மேலும் தெரிவிக்கப்படுகின்றது. வரலாற்றில் முதல் தடவையாக அரசாங்கம் பொய்யை சட்டபூர்வமாக்கியுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். கண்டியில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். அரசாங்கம் மக்களுக்கு நிறைய நம்பிக்கை அளித்திருக்கின்றது. இப்போது அடுத்த தேங்காய் அறுவடைக்காக அரசு காத்திருக்கின்றது. உப்பு உருகும் நேரத்தை கணக்கிடுதல், நெல் அறுவடை வெட்ட காய்கள் துளிர்விடும் காலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கின்றது. இந்த அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளோம். மேலும் வரலாற்றில் முதன்முறையாக பொய் சொல்வதை இந்த அரசு சட்டமாக்கியுள்ளது. அதனால் தான் அரசாங்கத்தின் பலம் பொருந்திய ஒருவர் ஊடகங்களுக்கு வந்து பொய் சொல்ல உரிமை உண்டு என்று கூறினார். ஐந்தாண்டுகளில் பொய் சொல்லும் உரிமையை மதித்துவிட்டோம் என்று சொல்வார்கள். வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத நிலையில் அரசாங்கம் இப்போது பிரச்சினையை திசை திருப்ப முயல்கின்றது என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.